நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போறோம்னா, நீங்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் typewriting exam முப்பது முப்பத்தொன்று சனி ஞாயிறு வந்து நடக்க போயிருக்கிறது. கண்டிப்பாக நீங்கள் வெற்றி அடைய வேண்டும். எதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயப்படாதீங்க. நம்முடைய வாட்ஸ்அப் குரூப்புடைய லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் கீழே வந்து கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்கள் என்ன தப்பு செய்கிறீங்களோ, ஓகேங்களா, என்ன ப்ராப்ளமோ அதை வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து மெசேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுங்க. ஓகே, இப்போ நான் என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பாருங்கள். இதில் வந்து என்ன நம்ம செய்யக்கூடாதுன்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இதில் நம்ம செய்யக்கூடாத தவறு வந்து பார்த்தீங்கன்னா, வேகம் பயிற்சி செய்ய செய்ய தானே வரும், நம்முடைய முயற்சியில் வருவதல்ல, அப்படியே முயற்சித்தாலும் வராது, மாறாக எதிர் விளைவுதான் சந்திக்க நேரிடும், பதட்டம் கூடும், அதனால் பிழை கூடும், நேரமும் கூடும். பிழைகள் பயிற்சி செய்ய செய்ய தானாக குறைந்துவிடும், சொந்த முயற்சியின்றி பிழை குறையாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டைப் பண்ணும்போது ஒவ்வொரு வார்த்தையும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிகிட்டே வந்து டைப் பண்ணுங்க. ஓகேங்களா? அத்தனை மிஸ்டேக்ஸ் இத்தனை மிஸ்டேக்ஸ் அது நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பதட்டம் அடையக்கூடாது. உங்களுடைய மிஷினுங்கிற பொசிஷன் கரெக்டாக இருக்கணும், பெல் சவுண்டு கேட்டோடனே கரெக்டாக இருக்கணும். ஓகேங்களா? நீங்கள் வேகமாக பதட்டம் அடைஞ்சிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா உடனே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இது பண்ண முடியாதுங்க. ஓகேங்களா? இல்லை அது அதுக்காக தான் சொல்ல பாருங்க, அடிக்கடி தட்டச்சு பொருள் பார்த்து விடுதல். ஓகேங்களா? இப்போ மிஷினை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்க்கக்கூடாது. ஓகேங்களா? அதால் ஒரு மிஸ்டேக்ஸ் ஏற்படும். அடுத்தது திரும்ப தட்டச்சு செய்யும் ரீப்ளேஸ்மெண்ட். இப்போ பார்த்தீங்கன்னா அண்டுன்னு அடிச்சிருங்க, திரும்ப அதையும் பார்த்து அண்டுன்னு அடிச்சிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மிஸ்டேக்ஸ் வந்து ஏற்படும். ரீப்ளேஸ்மெண்ட் வந்து செய்வோம், அதெல்லாம் நம்மளுக்கு நேரம் வந்து கூடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து நாங்கள் நேரம் கூடும் வந்து பார்த்தீங்கன்னா நேரம் கூடுதான் பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பரை பார்த்தா டைப் பண்ணுவோம். நீங்கள் மிஷினை பார்த்தீங்கன்னா எதை வந்து நம்ம டைப் பண்ணும் போது நம்மளுக்கு தெரியாது. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா பின்தள்ளும் விசையை அடிக்கடி பயன்படுத்துவது தொடர் தொடர்ந்து தட்டு செய்ய முடியாது, தடைப்படும், அதனால் பிழைகள் கூடும். பேக் ஸ்பேஸ் பயன்படுத்த ஒவ்வொரு முறையும் நாலு நொடி வீதம் செகண்ட் இழந்து நேரிடும். ஓகேங்களா? நீங்கள் ஸ்பேஸ் தரணும் பார்த்தீங்கன்னா அது எந்த எவ்வளோ நம்ம வேக்கியம் உங்களுக்கே தெரியும், எவ்வளோ நம்ம டைப் செஞ்சோம்னா அந்த டைமிங்குள்ளே நீங்கள் பண்ணணும். ஓகேங்களா? மார்ஜின். ஓகேங்களா? இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ண அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடாதுங்க. ஒவ்வொரு முறையும் அதிகபட்சம் நொடி. இல்லை பிழை குறைக்க பாருங்க, பிழைகள் குறைக்க. ஓகேங்களா? பிழைகள் வந்து குறைக்கிறதுக்கு நான் டீட்டெயில் நான் சொல்கிறேன் பாருங்க. வேகமாக தட்டு செய்ய வேண்டும் என்ற எண்ணமே வரக்கூடாது. ஓகேங்களா? இது நான் சொல்கிறேன் பாருங்க, அடிக்கடி நான் சொல்கிறேன். வேகமாக தட்டச்சு செய்ய வேண்டும் என்ற எண்ணமே வரக்கூடாது. ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் வேகமாக டைப் பண்ணும்போது ரொம்ப ஹார்ட் டச் கொடுப்பீங்க. ஓகேங்களா? ஸ்லோவாக ஹேண்டு அட்டு பார்த்தீங்கன்னா ஸ்பெல்லு ஏபிசிடி ஏபிசிடி அப்படின்ட்டு மெதுவாக டைப் பண்ணுங்க. நீங்கள் வேகமாக டைப் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? பிழையின்றி தட்டு செய்ய வேண்டும் என்ற ஒரே எண்ணத்துடன் தட்டை செய்யுங்கள். எந்த தப்பு நம்ம செய்யலை. ஓகேங்களா? இதுதான் மெயின்ங்க நான் சொல்கிறேன். மெயினாக இதை வந்து நீங்கள் குறிச்சிக்கோங்க. பிழையின்றி தட்டச்சு செய்ய வேண்டும் என்ற ஒரே எண்ணத்துடன் செய்யுங்க. ஓகேங்களா?
அதே வார்த்தை பெரிதோ சிறிதோ எவ்வளோ இது அதிகம் உள்ளது எழுத்துக்கள் சிறிதான வேகத்தில் மனதில் சொல்லிக்கொண்டே தட்டச்சு செய்ய வேண்டும். இதனால் மணி ஒலி தெளிவாக கேட்கும், கவனம் சிதறுவது, பதட்டம் ஏற்பட அதனால் பிழைகள் மிகவும் குறையும். டைப்பிங் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு எழுத்தாக சொல்லிக்கிட்டே டைப் பண்ணாக்க எந்த பதட்டம் இருக்க முடியாதுங்க. நமக்கு நாற்பது அல்லது நாற்பத்தஞ்சு மார்க் எடுத்தால் வந்து பார்த்திங்கன்னா பாஸுங்க. ஓகேங்களா? இதுக்கு நீங்கள் என்ன நீங்கள் நம்மளுக்கு ப நம்ம ஃபஸ்ட் கிளாஸ் வந்து பாஸ் பண்ணணும் அப்படின்ட்டு வந்து டைப் பண்ணுங்கள். பேப்பர் பார்த்தீங்கன்னா டபுள் சைடு அடிக்கலாமா? டபுள் சைடும் அடிக்கலாங்க. மார்ஜின் கரெக்டாக ஓகேங்களா, அறுபது ஸ்பேஸா ஐம்பத்தஞ்சு ஸ்பேஸா அதை ஒரு நினச்சிக்கின்னு கரெக்டாக வந்து டைப் பண்ணுங்கள். அதே போல் பாருங்கள், சான்றிதழ் பெறும் அளவிற்கு பயிற்சி போது என்ற சீத வட்டத்திற்குள் நிற்காதீர்கள். பிழையின்றி தட்டு செய்ய வேண்டும் என்ற உயர்ந்த நோக்குடன் பயிற்சி செய்யுங்கள். திறமை வளர்த்து கொள்ளுங்கள். அதனால் தான் வேலை கிடைக்கும், வாழ்வை பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் உயர்வதற்கான வழிகள் கிடைக்கும். ஓகேங்களா? நம்ம வந்து பாஸ் மட்டும் பண்ணிட்டா போதும் அப்படின்ற எண்ணத்தில் மட்டும் இருக்காதீங்க. ஓகேங்களா? நம்ம நல்லா வந்து பாஸ் பண்ணணும் அந்த எண்ணத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா டைப் பண்ணுங்கள். நண்பர்களுக்கு அதுதான் நான் சொல்கிறது. ஓகேங்களா? கண்டிப்பாக typewriting exam வர வந்துடுச்சு. ஓகேங்களா? அதனால் நீங்கள் அனைவரும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம டைப்ரைட்டிங் எக்ஸாமுக்கான எல்லா சர்வீஸும் நீங்கள் சலுகைகளும் நீங்கள் பார்த்துக்குங்க. நண்பர்கள் அனைவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த தகவல் வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுக்குறேன். நன்றி.